Hello guys, welcome to Cricket Thakavalgal. அப்பா, ஒரு வழியாக ஐபிஎல் மெகா ஆக்ஷன் முடிவுக்கு வந்து விட்டது. ஸோ நேத்தே எல்லாத்துக்குமே முடிவு கட்டிட்டாங்க. எல்லா அணிகளும் அவங்களுக்கு தேவைப்பட்ட வீரர்களை ஆக்ஷனில் தட்டி தூக்கி அவங்களுடைய பிளேயிங் 11 ப்ளஸ் வந்து அந்த ஸ்குவாடை வந்து செட் பண்ணிட்டாங்க. ஸோ இனிமே வரக்கூடிய நாட்களில் அவங்களுடைய பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கும். ஏன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் பார்த்தோம்னா ஸோ நமக்கு தேவைப்பட்ட வீரர்கள், பட் அன்வான்டாக அன்எக்ஸ்பெக்டடாக வந்த வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த பிளேயர்ஸ்க்கெல்லாம் சிஎஸ்கே போவாங்களா அப்படின்றத நம்ம எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை ஆக்ஷனில் கொடுத்துருக்காங்க. பட் நமக்கு தேவையான பிளேயரை வந்து சிஎஸ்கே விட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து நியூ ட்ரிக், புது பிளானோட சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆக்ஷனுக்கு வந்திருக்காங்க அப்படின்றது ஸோ அதில் வந்து கிளியராக நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ முக்கியமான நிறைய பிளேயர்ஸ் வந்து ஆக்ஷனில் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி முன்ன 2024 ஸ்குவாடில் இருந்த அதே சிஎஸ்கே ஸ்குவாடில் பாதி பேர் மீண்டும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து கம்பேக் பண்ணியிருக்காங்க. என்னதான் கம்பேக் பண்ணாலுமே பாதி நியூ பிளேயர்ஸ், பாதி ஓல்டு ஸ்குவாடு பிளேயர்ஸ் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலுமே அந்த பிளேயிங் 11ல ஒரு 2-3 சேஞ்சஸ் மட்டும்தான் இருக்க போகுது. அந்த 2-3 சேஞ்சஸ்ல ஒரு முக்கியமான பவுலர்ஸும் முக்கியமான சிஎஸ்கே ஓல்ட் பிளேயரும் வந்து அந்த இடத்துக்கு வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா சென்னை சூப்பர் கிங்ஸ் ஸ்குவாடை பொறுத்த வரைக்கும் வேற லெவல் இருக்குங்க. பிளேயிங் 11 வந்து அற்புதமா இருக்கு. ஸோ இந்த ஸ்குவாடு கண்டிப்பா 2025 மிகப்பெரிய ஒரு அளவு இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு டேலண்டான ஒரு நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து பிக் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க மட்டும்தான் பிக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ எல்லா டீமுமே பிக் பண்ணியிருக்காங்க. பட் இன்னொன்று என்னன்னா ஆக்ஷன்ல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு முக்கியமான பிளேயரை வந்து மும்பை கிட்ட இருந்து தட்டி தூக்கி இருக்காங்க. ஸோ அந்த பிளேயர்ஸை பத்தி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக கொஞ்சம் பார்க்க போறோம். ஸோ நூர் அகமதை பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்க்கு கொடுத்து ஏலம் எடுத்தாங்க. ஏன் ஏலம் எடுத்தாங்க அப்படின்னா அவருடைய மிஸ்ட்ரி ஸ்பின் வந்து வேற லெவல் இருக்குங்க. சும்மா தெருக்கி வர்ற மாதிரி வந்து ஸ்பின் போட்டுட்டு இருக்காரு. நம்ம சென்னை பிச்சுக்கு சூட்டபிளான ஒரு நல்ல ஸ்பின்னரா இருப்பாருன்றதுக்காக சென்னை சூப்பர் கிங்ஸ் அவர் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ ஆக்ஷன்ல பார்த்தீங்கன்னா மும்பையும் அவங்களும் சென்னையும் வந்து போட்டி போட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா ஓகே மும்பை வந்து நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டாங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஓகேடா அப்பா நமக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்திருந்த நிலையில அந்த டைம்ல குஜராத் டைட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணாங்க. ஆர்டிஎம் கார்டை யூஸ் பண்ணிட்டாங்களே, ஸோ எவ்வளவு பிட் பண்ண போறாங்க, எவ்வளவு கோடிக்கு வந்து அவரை தக்க வைக்க போறாங்க அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆவலோட ஆக்ஷன் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. கடைசியா பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் ஃபைனலா ஓகே ஆர்டிஎம் கொடுத்துட்டாங்க. ஸோ எவ்வளவு பிட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றத சென்னை வந்து டிசைட் பண்ணாங்க, டிஸ்கஸ் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு கடைசியா பார்த்தீங்கன்னா 10 கோடி ஃபைனல் பிரைஸை வந்து சிஎஸ்கே வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஓகே 10 கோடி பிக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணாங்க குஜராத் டைட்டன்ஸ். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இது எங்களுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அந்த ஆர்டிஎம் கார்டை வந்து ரிவர்ஸ் பண்ணிட்டாங்க. ரிவர்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் 10 கோடி ரூபாய்க்கு நம்ம நூர் அகமதை சென்னை சூப்பர் கிங்ஸ் தட்டி தூக்கி இருக்காங்க.
ஏன் தூக்குனாங்க அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா T20ல சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு தான் வந்து நூர் அகமது வந்து விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அந்த பிச்சில் பார்த்தீங்கன்னா வேற லெவல் அவருடைய பவுலிங் வந்து அற்புதமாக இருந்துச்சு. அதனால தான் சிஎஸ்கே அவரை பர்டிகுலராக டார்கெட் பண்ணி அவரை வந்து தட்டி தூக்குறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருக்கு. ஸோ நம்ம இந்தியன் பிச்சிலையும் அவர் சூப்பராக போட்டுட்டு இருந்தாரு. 2024 ஐபிஎல் சீசன்லையுமே குஜராத் டைட்டன்ஸுக்கு அருமையாக பவுல் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதனால தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு டார்கெட் பண்ணி அவர் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசனாக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்க போகுது. சென்னை சூப்பர் கிங்ஸ் ஸ்குவாட்ல நிறைய ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ், யங்ஸ்டர் பவுலர்ஸும் வந்து இப்போ வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் பிக் பண்ணியிருக்காங்க. தமிழக வீரர்களை வந்து ஒரு 2-3 பேருக்கு மேல வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்ல வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ விஜய் சங்கர் வந்திருக்காரு, ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்காரு. ஸோ இன்னொருத்தர் வந்து குர்ப்ரீத் சிங்னு ஒருத்தர் வந்திருக்காரு. ஸோ நிறைய தமிழக வீரர்கள் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் புதிய திட்டத்தோடு 2025 ஐபிஎல் சீசனை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ எப்படி இருக்க போகுது சென்னை சூப்பர் கிங்ஸ் பிளேயிங் 11 எப்படி இருக்க போகுது அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.